ஓம் சரவணபவா. ஒரு காலத்தில் ஒரு ஊரில் மகாராஜா ஒருவர் வாழ்ந்தார். அவர் தன் நாட்டை மிகுந்த நியாயத்தோடும் அன்போடும் ஆட்சி செய்தார். அனைவரிடமும் கருணையுடனும் பாசத்துடனும் நடந்து கொண்டார். ஆண்டுகள் கடந்து அவர் வயதாகிவிட்டார். தனக்கு பின் நாட்டை ஆள ஒரு நல்ல இளவரசன் தேவை என்று நினைத்தார். ஆனால் அவருக்கு சொந்தமாக மகன் இல்லை. எனவே நாட்டிலுள்ள இளைஞர்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து இளவரசனாக அறிவிக்க முடிவு செய்தார். ஒரு நாள் மகாராஜா நாட்டிலுள்ள அனைத்து இளைஞர்களையும் அரண்மனைக்கு அழைத்தார். எனக்கு வயது ஆகி வருகிறது. எனக்கு பின் என் நாட்டை ஆள ஒரு தகுதியான இளைஞனை தேடிக்கொண்டிருக்கிறேன். உங்களில் ஒருவரை இளவரசனாக தேர்ந்தெடுக்கப் போகிறேன் என்றார். இளைஞர்கள் இதைக் கேட்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். மகாராஜா ஒவ்வொருவருக்கும் ஒரு விதை கொடுத்து, இந்த விதையை நன்றாக நட்டு ஒரு மாதத்திற்குள் முளைத்து பெரிய செடியாக வளர்த்துவிட்டு கொண்டு வாருங்கள். யாருடைய செடி சிறப்பாக வளர்ந்திருக்கும் அவர்தான் என் நாட்டின் அடுத்த இளவரசன் என்றார். அனைவரும் விதைகளை எடுத்துக்கொண்டு தங்கள் வீட்டிற்குச் சென்றனர். ஒரு மாதம் கழிந்தது. பல இளைஞர்கள் தங்களது குடங்களிலும் மண்பானைகளிலும் அழகாக முளைத்த பெரிய பெரிய செடிகளுடன் அரண்மனைக்கு வந்தனர். ஆனால் ஒரு ஏழைத்தாயின் மகன் மட்டும் துயரமாக இருந்தான். அவன் விதை முளைக்கவே முளைக்கவில்லை. அம்மா, ஒரு மாதம் ஆகிவிட்டது. ஆனால் இந்த விதை இன்னும் முளைக்கவில்லை. நான் என்ன செய்வேன் என்று கேட்டான். அதற்கு அவன் தாய் மெதுவாகச் சொன்னாள், மகனே, நீ உண்மையாக உன் கடமையைச் செய்தாய். விதையை முளைக்க வைக்க முயற்சி செய்தாய். இப்போது மகாராஜாவிடம் சென்று உண்மையைச் சொல். என்னால் முளைக்க வைக்க முடியவில்லை என்று சொல்லுவதற்கே பெரிய தைரியம் வேண்டும். அவன் தாயின் வார்த்தைகளைக் கேட்டு அந்த குடத்துடன் அரண்மனைக்கு சென்றான். அங்கே எல்லோரும் அழகாக வளர்ந்த செடிகளை வைத்திருந்தனர். அவனை பார்த்த மகாராஜா, உன் செடி எங்கே என்று கேட்டார். அவன் தலையை தாழ்த்தி, மகாராஜா, நான் தினமும் நீர் ஊற்றி பராமரித்தேன். ஆனால் விதை முளைக்கவில்லை. மன்னிக்கவும் என்றான். அதை கேட்ட மகாராஜா முகத்தில் புன்னகையுடன் சொன்னார், நீதான் என் நாட்டின் அடுத்த இளவரசன். அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். மகாராஜா, நாங்கள் இத்தனை அழகான செடிகளை வளர்த்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த செடியில்லாத இளைஞனை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டனர். மகாராஜா சிரித்தபடி கூறினார், நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் வேக வைத்த விதைகள். அவை ஒருபோதும் முளைக்காது. ஆனால் நீங்கள் எல்லோரும் பொய்யாக வேறு விதைகளை நட்டு செடிகளை கொண்டு வந்துள்ளீர்கள். இந்த இளைஞன் மட்டும்தான் உண்மையையும் நேர்மையையும் காக்கிறான். உண்மையைச் சொல்வதற்கு தைரியமுள்ளவன்தான் உண்மையான ஆட்சியாளர். அவ்வாறு அந்த ஏழை தாயின் மகன் இளவரசனாக அறிவிக்கப்பட்டான். பக்தனே, உண்மையும் நேர்மையும் எப்போதும் வெற்றி பெறும். வேல்வேல் முருகன்.